ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் தலை சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகியிருக்காரு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்ச விஷயம். இந்த நிலையில் நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் அவர்கள் திமுக தலைவர் கருணாநிதி அவர்களை பார்க்கறதுக்கு அவர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு. இதை பற்றின கூடுதல் தகவல் தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த அஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய உடல்நிலை குறைவால் அவர் வந்து காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரோட உடல்நிலை வந்து ஓரளவுக்கு சீர் ஆகிட்டதால் நேற்று மட்டுமே பார்த்தீங்கன்னா நிறைய பிரபலங்கள் காவேரி மருத்துவமனைக்கு கருணாநிதி அவர்களை பார்க்க வந்திருக்காங்க. ஆனால் கருணாநிதி அவர்களை பார்த்தீங்கன்னா இன்னும் அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்ததால் மருத்துவமனையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்த விஐபிஸுங்க எல்லாரையுமே கருணாநிதி அவர்களை பார்க்க விடலை. அதனால் வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள்கிட்ட கருணாநிதி அவருடைய உடல்நிலையை பற்றி விசாரிச்சுட்டு போனாங்க. அதில் முக்கியமாக நேற்று சாயந்தரம் பார்த்தீங்கன்னா நம்ம தல அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா காவிரி மருத்துவமனைக்கே சென்று ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து கலைஞரோட உடல்நிலை எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டு அறிஞ்சிருக்காரு. அதே போல் நேற்று முன்னதாக விஜய் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா காவிரி மருத்துவமனைக்கு கலைஞர் அவர்களை பார்க்கறதுக்காக போயிருக்காரு. ஆனால் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா யாருக்கும் நம்ம போகிறது தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு சாதாரண காரில் தான் மருத்துவமனைக்கு போயிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க பார்த்தீங்கன்னா சிறிது நேரத்தில் கூட்டம் சேர விஜய் அவர்களை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா காவிரி மருத்துவமனையோட பின்கேட் வெளியே ஏறி குதிச்சு தான் அவர் வீட்டுக்கே போய் சேர்ந்திருக்காரு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம கலைஞரோட உடல்நிலையை விசாரிக்கிறதுக்காக நிறைய விஐபிஸுங்க காவிரி மருத்துவமனைக்கு வந்திருக்காங்க. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரே நாள் நம்ம தல அஜித் அவர்களும் விஜய் அவர்களும் காவிரி மருத்துவமனைக்கு போய் கலைஞரோட உடல்நிலையை விசாரிச்சிருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன, அதை நீங்கள் கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸை தெரிவிச்சிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம வணக்கம் தலை சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.